சீராரும் தெய்வத் திரு அருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே விரவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோன பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போல நீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் உள்ள பூம்பொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே.
नैवेद्याख्यहाचमनीयं समर्पयामि। सर्वस्यार्थे दधाति हृदमेव कुलोति
எத்திக்கும் தானாகி என் இதயத்தை உள்ளே தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கொடு கீழ்மேலும் திருவெள்ளம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியத்தே பராபரமே. வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே. ஆனந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே.
அன்பை பெருக்கியனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே.
அப்படி சேர்ந்துங்க.
சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே.
அண்ணா கொஞ்சம் திரும்புங்க. அப்படியே அப்படியே.
போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி ஏனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பவர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே. என்புருகி நெஞ்சம் இளகிக் கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் வேறாதென் செய்வேன் சிவமே பராபரமே. தாகமறிந்தின்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் விழுந்திடும் என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே. உற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே. சொல்லால் அடங்கா சுகக்கடலில் வாய்மடுக்கின் அல்லால் என் தாகம் அருமோ பராபரமே. பாராயோ என்னை முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பகராய் பராபரமே.
ஓகோ உனை பிரிந்தார் உள்ளம் கனலில் வைத்த பாகோ மெழுகோ பகராய் பராபரமே. பூத்த அறிவத்தனையும் கொள்ளை கொடுத்துன்னருளை பார்த்தவன் நான் என்னை மூகம் பாராய் பராபரமே. கடலமுதே தேனே என் கண்ணே கவலை பட முடியாதென்னை மூகம் பார் நீ பராபரமே. உள்ளம் அறிவாய் உளப்பறிவாய் நான் ஏழை தள்ளி வீடின் மெத்த தவிப்பேன் பராபரமே. கன்றினுக்குச் சேதா கனிந்திரங்கல் போல எனக்கென்றிறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே. எண்ணாத எண்ணம் ஏலாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும் பராபரமே. ஆழித்துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கற்ற அறிவால் உனை நான் கண்டவன் போல் கூத்தாடில் குற்றம் என்று என் நெஞ்சே கொதிக்கும் பராபரமே. ஐயோ உனை காண்பான் ஆசை கொண்டதத்தனையும் பொய்யோ வெளியா புகழாய் பராபரமே. துன்பக் கண்ணீரில் துளைந்தேற்கும் நான் அந்த இன்பக் கண்ணீர் வருவதென்னாள் பராபரமே. வஞ்சனையும் பொய்யும் உள்ளே வைத்தழுக்காராய் உளரும் நெஞ்சனுக்கும் உண்டு நிறைதான் பராபரமே. பாசம் போய் நின்றவர் போல் பாராட்டியானாலும் மோசம் போனேன் நான் முறையோ பராபரமே. நன்றறியேன் தீதறியேன் நான் என்று நின்றவன் நார் என்றறியேன் நான் ஏழை என்னே பராபரமே.
இன்று புதிது அன்றே எளியேன் படும் துயரம் ஒன்றும் அறியாயோ உரையாய் பராபரமே. எத்தனை தான் ஜென்மம் எடுத்தெத்தனை நான் பட்ட துயர் அத்தனையும் நீ அறிந்ததன்றோ பராபரமே. இந்த நாள் சற்றும் இறங்கிலேயே காலம் வரும், அந்த நாள் காக்க வல்லாரார் காண் பராபரமே. உற்று நாடி உளம் மருண்ட பாவியை நீ சற்றிறங்கி ஆளத்தகாதோ பராபரமே. எள்ளளவும் நின்னை விட இல்லாயனை மயக்கில் தள்ளுதலால் என்ன பலன் சாற்றாய் பராபரமே.
சின்ன பொண்ணு
பாடி படித்து உலகில் பாராட்டி நிற்பதற்கோ தேடியேனை அடிமை சேர்த்தாய் பராபரமே.
நான் பார்த்தேன்.
சுன்னத்தை சொல்வதல்லால் சொல்லற என் சொல் இறுதிக்கென்னத்தை சொல்வேன் எளியேன் பராபரமே. சொல்லும் பொருளுமற்று சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்காசை பராபரமே.
சத்தம் போட்டு மைக்கை கொண்டாந்துருவோம். ஓம் ராட்டு சுப்பிரமணிய நமக. மூங்கிலை மூங்கிலினை கோமாட்சி அம்மன் துணை, பதினெட்டாம் படி கருப்பர் துணை, சேலக்காரி அம்மன் துணை, காமானந்தமயி தேவி தன் திருவருளை முற்கொண்டு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கிலம் பதினொன்று ஏழு இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை பதினொன்று மணி ஆச்சாரியார் மாவண்ணா காந்திமதி அம்மாள் அவர்கள் கொள்ளுப்பேத்தியும் தெய்வ திரு மாவண்ணா ராமகிருஷ்ணன் ஆச்சாரி நலமுடன் திரு லதா
என வேண்டாம் இத்தொல்லுலகில் அல்லல் கண்டால்
லதா அம்மாள், இந்த அம்மா லதா அம்மா
இறையா
மகள் வெளிப்பேத்தியும் ராம சுரேஷ் ஆச்சாரி சூனா உமாராமி தம்பதியரின் மகளுமாகிய திருவளர்ச்செல்வி சு காயத்ரி பர்வத லட்சுமி.
நட்பை நடிகேன்
நீயண்ணா சோனிமுத்து ஆச்சாரியார் சோவண்ணா பாஞ்சாலி அம்மாள் சோவண்ணா செல்லம்மாள் அவர்கள் கொள்ளு பேரனும் தெய்வ திரு சோவண்ணா முத்தையாச்சாரி நலமுடன் ராமதிலகம் அம்மாள் அம்மா ரைட் அவர்கள் மகன் வழி பேரனும் தெய்வ திரு சாவண்ணா நடராஜன் ஆச்சாரி அம்சவல்லி அம்மாள் அவர்களின் மகள் வழி பேரனும் ஸ்ரீமான் சோனைமுத்து அலைஸ் ரமேஷ் ஆச்சாரி சோபண்ணா லதா அவர்கள் புத்திரனுமாகிய சோனா அமிர்தகேசவன் என்ற வரனுக்கு திருமணம் செய்விக்க இரு வீட்டார் பரிபூர்ண சம்மதத்துடன்.
என்னால் சொல்லுவதென் இச்சை பராபரமே. பிழைப்பேனோ எந்த இளைஞருக்கே நித்தமும் நற்சிந்தை பராபரமே.
மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் பரிபூர்ண சம்மதம் தானே?
உனினைக்கில் துயரம் உள் உள்ளே சென்தீ அன்பர்கள் வந்தே உன்னை முகம் காணே பராபரமே.
எல்லாரும் திருமணத்துக்கு வந்திருக்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துடன் இருவீட்டார் பரிபூர்ண சம்பத்துடன் தாம்பாளம் மாற்றிக்கொள்ளும் வைபவம்.
என் ஜீவன் என்றும் உள்ளது பாட்டும் கேட்டும் கைவிடவும் வேண்டாம் என் கண்ணே பராபரமே.
ஆன்றோர்கள், பெரியோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் தீபங்கள் முன்னிலைகளை வந்திருந்து ஆசீர்வதிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வண்ணமே விரும்பும் சோழமுத்து ஆச்சாரி லதா, தங்கள் அன்புள்ள ரமேஷ் ஆச்சாரி உமாராணி.
எண்ணம் அறிந்தே இளைப்பறிந்தே இறை நீ வண்ணம் திருக்கருணை வையாய் பராபரமே.
மாப்பிள்ளை விட்டார், பெண் விட்டார், கையெழுத்து போட்டுக்க வேண்டியது. நீங்க எதுவும் கையெழுத்து போடுங்க.
நாட்டாதே என்னை ஒன்றில் நாட்டி ஹிதம் மகிதம் காட்டாதே எல்லாம் நீ கண்டாய் பராபரமே.
நீங்க தாம்படா போடுங்க. ஆமா, நீங்க போடுங்க. ஃபர்ஸ்ட் போடுறாங்க, ஃபர்ஸ்ட்
உன்னை நினைந்துன் நிறைவின் உள்ளே உலாவும் என்னை அன்னை வயிற்றெண்ணம் அடைக்காதே பராபரமே.
உங்க சைட்லயும் போடுங்க. அதான் மேல போடுங்க.
பரம் உனக்கு என்று எண்ணும் பழக்கமே மாறா வரம் எனக்கு தந்தருள் என் வாழ்வே பராபரமே.
அண்ணா இங்கிட்டு பாருங்க.
வந்தித்து நின்னை மறவாக்கடனாக சிந்திக்க நின்னதருள் செய்யாய் பராபரமே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கையில்
எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருள் கருணை செய்யாய் பராபரமே.
உங்க சித்தப்பா வாங்கி திருப்பி அவங்ககிட்ட வாங்கணும். யார் யார் போட்டுறாங்களோ நீங்க நீங்க
வெட்ட வெளி பேதையன் யான் வேறு கபடொன்றறியேன் சிஷ்டருடன் சேரனந்தம் தெண்டன் பராபரமே. இரவு பகலற்ற இடத்து ஏகாந்த யோகம் வரவும் திருக்கருணை வையாய் பராபரமே.
சரி, யாருப்பா இந்த அண்ணன் இந்த அண்ணன் தம்பி
மான் காட்டிச் சிந்தை மயங்காமல் நின்று சூக கால் காட்டி வாங்காதே கண்டாய் பராபரமே.
இல்ல இல்ல அது அவங்க அந்த சைட்ல போட்டு வரட்டும். எதுக்கு அது கோயில்
எப்பொருளும் நீ எனவே எண்ணி நல்கொன்றாக அமைப்பை அழியா நிலையாவையாய் பராபரமே.
தம்பி ஏப்பா அச்சதை கொண்டு
சும்மா இருப்பதுவே சுட்டு அற்ற பூரணமென்றெம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே.
மாத்திக்கிட்ட. அண்ணே வாங்க வாங்க வாங்க. பாத்துக்க.
இல்ல, முதல்ல ஒரு ஆளு கையில வச்சுட்டு முதல்ல நீங்க வாங்கி அதுக்கப்புறம் அங்க கொடுங்க. ரெண்டு பேரும் கையில வச்சுட்டு கீழே வைங்க.
நீ வாங்கிக்க. நீங்க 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 தான் வாங்கணும்.
ஒரு ஆளு கீழே வைங்க.
உன்னோடு பின் பக்கம் முந்தி அதினால் பணிபவனே உன்னோடு நான் நிற்பதென்றோ பராபரமே.
நீங்க
மைவண்ணம் தீர்ந்த மௌனி சொன்னதின் வண்ணம் அவ்வண்ணம் ஏத்தை அருளாய் பராபரமே.
தம்பி வரீங்க.
இங்கேயும் பாருங்க.
யாகம் விளைவதுண்டோ நின்னருளாம்
இங்க இங்க இங்க.
அங்கிட்டு இவ்வளவு பேர் கேமரா வச்சுட்டீங்களா?
சித்து அன்றி யாங்கள் உண்டோ செப்பாய் பராபரமே.
ஆ,
ஆங்காரம் அற்று உன்னறிவான அன்பருக்கே தூங்காத தூக்கம் அது தூக்கும் பராபரமே. சிந்தை அவிழ்ந்த விழுந்து சின்மயமாம் நின்னடிக்கே வந்தவர்க்கே இன்ப நிலை வாய்க்கும் பராபரமே.
இங்க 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 அங்கிள் இங்க.
சொல்லாடா ஊமரை போல் சொல் இறந்து நீயாகி அல்லால் எனக்கு முக்தியாமோ பராபரமே.
தம்பி இந்த இந்த வீதியில எல்லாரும் வாங்க.
பேச்சாகா மோனம் பிறவா முளைத்ததென்ற காச்சாச்சு மேற்பயன் உண்டாமோ பராபரமே. கெட்டி என்றும் நண்பர் மலம் கெட்டயர்ந்து பூரணாமம் தொட்டிலுற்று சேய் போல் என்றார் பராபரமே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அடி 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 அடி
காட்ட அருள் இருக்க காணாது
ஆமா,
அடி இருங்க.
இருள் மலத்து
நீங்க வாங்க மாங்கடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்கண்ணே.
நாட்டம் எனக்கு வரல் நன்றோ
அவங்க நீங்க வாங்க எப்படி?
உள்ள வா.
பராபரமே. எத்தன்மை குற்றம் இயற்றிடினும் தாய் பொறுக்கும் அத்தன்மை நின்னருளும் அன்றோ பராபரமே.
அடி இருங்க. சரி பாப்பா, அப்படியே போட்டு பாருங்க.
அப்படியே அந்த போட்டு பாருங்க.
போடுங்க போடுங்க. இங்க பாருங்க. ஓகே.
எத்தனையோ தேர்ந்தாலும் என்னாலே இன்பம் உண்டோ சிற்றுருவே இன்ப சிவமே பராபரமே.
இந்த பேப்பருக்குள்ள அவங்க
மண்முழுவின் காட்டி மறைந்து மறையாருளை கண்ணோடு கண்ணாக என்று காண்பேன் பராபரமே. பஞ்சரித்து நின்னை பல கால் இறந்ததெல்லாம் அஞ்சல் வரும் பொருட்டே பராபரமே. எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கிருப்பது நீ பராபரமே. அனைத்துமாய் நின்றாயே யான் வேறானேன் உன்னை நினைக்குமாறெங்கே நிகழ்த்தாய் பராபரமே.
தாண்டி வந்து கிட்டக்க வந்து கூப்பிடுறேன் நான்.
எம்பூதத்தாலே நினைப்பும் மறப்பும் என்றால் எம்பூதம் எங்கே இயம்பாய் பராபரமே.
அம்மா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நீங்க மாப்பிள்ளை கொஞ்சம் அடி.
ஒன்றை நினைந்தொன்றை மறந்தோடும் எல்லாம் நீ என்றறிந்தால் எங்கே விளங்கும் பராபரமே. கொழுந்தில் வைரமென கோது அற உள்ளன்பில் அழுந்தும் அவர்க்கே சுகமுண்டாகும் பராபரமே. பற்றும் பயிர்த்து படற்கொழுந்து தோள்பழுதும் பெற்றவர்க்கே நின்னருள்தான் பேரா பராபரமே.
அப்படி சேர்ந்துருங்க சேர்ந்துருங்க போட்டோ. அப்படியே என்ன அழிவுங்க.
யோகியர்க்கே ஞானம் ஒழுங்காம் பேரன்பான யாகியரும் யோகம் உன்னை சார்ந்தோர் பராபரமே.
கரெக்டாக தட்டுமா திருட்டுமா
நேரா மேல இருந்து அப்படியே கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும்
அல்லும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளும் சுமை காண் பராபரமே.
அதுல ஸ்வஸ்திக் இருக்குல்ல,
எச்சில் என்று பூவை இகழ்ந்தோர்க்கு உனை போற்ற பச்சிலையும் கிள்ள படுமோ பராபரமே.
அப்படியா? சரி சரி.
அந்த கரணம் அடங்க துறப்பதுவே எந்த துறவினும் நன்றென்றாய் பராபரமே. தன்னை அறிந்தால் தலைவன் மேல் பற்றலது திண்மை ஒரு பற்றும் உண்டோ பேசாய் பராபரமே. அன்பால் கரைந்து பன்னீராறு கண்ட புண்ணியருக்கும் பால் கலவரிடம் உண்டோ பராபரமே. தன்னை அறிந்தருளே தாரகமாய் நிற்பதுவே தன்னை அறிதற்கு உபாயம் பராபரமே. கற்ற கலையால் நிலைதான் காணுமோ காண்பது எல்லாம் அற்ற இடத்தே வெளியானன்றோ பராபரமே. கண்மூடி கண்விழித்து காண்பதுண்டோ நின்னருளால் விபூதி எல்லாம் ஒளியாம் பராபரமே. நேரே உனதருள் என்னும் தவறில் ஒன்று பாரி சுகமும் படைத்தேன் பராபரமே.
நீ வேற.
நான் காண வேண்டும் மலையேறல் ஒக்கும் உன்னை நான் காண பாவனும் செல்மாட்டம் பராபரமே.